Please subscribe Sadhguru Sai Creations.
இந்த அஜீரண கோளாறுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது அந்த காலத்துலலாம் வயிறு உப்புசமாக இருக்குப்பா, இல்லைப்பா வயிறே சரியாக இல்லை, பசிக்கவே இல்லைப்பா, பசியை தூண்டுறதே இல்லைப்பா, ஜீரணமே ஆகலைப்பா. இதுதான் வந்து இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இதில் ஆரம்பிக்கிற விஷயந்தான் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் அட்டாக் வரைக்கும் முடிகிற ஒரு விஷயம். நம்ம இன்றைக்கி ஓடுறதும் உழைக்கிறதுக்கும் குடும்பத்திற்காகவும், நம்ம ஓடுறதும் உழைக்கிறதுக்கும் இந்த ஜான் வயிற்றுக்காகவும், அதுவே கெட்டு போச்சுன்னா அப்புறம் எதுக்கு நம்ம சம்பாதிக்கிறோம்? நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை மாற்றிக்கணும். நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கரெக்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை நாமளே திருத்திக்கலை அப்படின்னாக்கா 100% நம்ம உடம்பை நமக்கு எடுத்துக்குவோம். சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயிறை நமக்கு எடுத்துக்கொண்டால் எல்லா விஷயங்களுமே கெடுத்துவிடும். நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக போக முடியாது, ஏதோ குத்துணும் நெஞ்சு வலிக்குதுன்னு நினச்சிக்குவோம். இப்படி பல விஷயங்கள். காரணம் அஜீரணம். சாப்பிட்ற ஆசைப்பட்ட சாப்பாடு சாப்பிட்ட பிறகு வயிற்றுலேயே நின்னா என்ன ஆகும்? வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இன்றைக்கும் பல பேருக்கு பல பிரச்சனைகள் இருந்தாலும், உடல் உபாதைகள் இருந்தாலும், இந்த அஜீரண கோளாறுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது அந்த காலத்துலலாம் வயிறு உப்புசமாக இருக்குப்பா, இல்லைப்பா வயிறே சரியாக இல்லை, பசிக்கவே இல்லைப்பா, பசியை தூண்டுறதே இல்லைப்பா, ஜீரணமே ஆகலைப்பா. இதுதான் வந்து இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இதில் ஆரம்பிக்கிற விஷயந்தான் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் அட்டாக் வரைக்கும் முடிகிற ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, வயிறை நமக்கு எடுத்துக்கொண்டால் எல்லா விஷயங்களுமே கெடுத்துவிடும். நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக போக முடியாது, ஏதோ குத்துணும் நெஞ்சு வலிக்குதுன்னு நினச்சிக்குவோம். இப்படி பல விஷயங்கள். காரணம் அஜீரணம். சாப்பிட்ற ஆசைப்பட்ட சாப்பாடு சாப்பிட்ட பிறகு வயிற்றுலேயே நின்னா என்ன ஆகும்? அது கண்ட அடுத்த வாட்டி சாப்பிடும்போது ஐயோ நமக்கு பிடிச்சது சாப்பிட முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். ஸோ அப்போது சாப்பிட்ற சாப்பாடு செரிக்கிறதுக்கான சொல்யூஷன் சுரக்கணும் வயிற்றுல. அப்போ தான் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நீ கல்லை தின்னாலும் அன்றைக்கி செரிச்சிச்சு, இன்றைக்கி செரிக்குதா? கண்ட கண்ட நேரத்தில் நம்ம சாப்பிட்றோம். அதே மாதிரி நம்ம வயிறுக்கு ஒரு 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 ஃப்ரீனஸ், ஒரு ரெஸ்ட்டே கொடுக்கறதே கிடையாது. இது தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை மாற்றிக்கணும். நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கரெக்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை நாமளே திருத்திக்கலை அப்படின்னாக்கா 100% நம்ம உடம்பை நமக்கு எடுத்துக்குவோம். சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சூப்பரான ரெண்டு ஒரு வைத்திய முறை, அதாவது ஒரு மருந்து முறை, ரொம்ப ஈஸியான ஒரு லீஃப், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான் கொய்யா இலை. இந்த கொய்யா இலையில் நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு 3 கொய்யா இலையை நம்ம என்ன பண்ணுறோம், நடுத்தரமாக, ரொம்ப முத்திராமல் ரொம்ப பிஞ்சும் இல்லாமல் நடுவாக இருக்கக்கூடிய ஒரு இலையை எடுத்து நம்ம ஜஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணி குடித்தாலே போதுமான விஷயம். அவ்வளோ சூப்பராக டைஜஷன் இருக்கும். இந்த சுகர் பேஷண்ட்லாம் அதை எடுத்தாங்கன்னா நல்ல ஒரு அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த டைஜஷன் பிரச்சனை தான் இருக்கும்.
காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அவங்களுக்கு எல்லா உறுப்புகளும் இயங்குவதற்கு தயங்கி கொள்ளும், இயங்காமல் இருக்கிறது தயங்கும். அந்த தயக்கத்தை நம்ம போக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவ்வளோ பெரிய விஷயம். எல்லா உடல் உறுப்புகளும் கண்டிப்பாக ஒரு விஷயத்தில் ஃபஸ்ட்டு தயங்கும், அப்புறம் இயங்க மறுக்கும், அப்புறம் மயங்கி தவிக்கும், அதுக்கப்புறம் தான் அது வந்து இயங்காமல் தூங்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்திலே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நம்ம உடம்பை பாதுகாக்கணும். ஃபஸ்ட்டு அஜீரணத்தில் தான் காமிக்கும். ஒருத்தவங்க சரியாக செரிக்கலை அப்படின்னாலே நம்ம உஷாராகிடணும். சரி, இப்போ இந்த கொய்யா இலையில் வந்து பார்த்திங்கனாக்கா இது எத்தனை வயசுலேருந்து சாப்பிட்லாம்? 10 வயசுக்கு மேலே சாப்பிட்லாம். இந்த குழந்தைங்கள்லாம் சரியாக சாப்பிடாதவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் கொய்யா கொழுந்து இருக்குது பார்த்திங்களா, அதை நல்லா கசக்கி வாயில் வச்சு கொடுத்துருவாங்க. அந்த குழந்தை அப்படி சாப்பிடும். சாப்பிடாம நரங்கி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் கொய்யா இலை கொழுந்தை நசுக்கி அதை சாறு கொடுத்தீங்கனாக்கா அப்படி சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு நல்லாயிருக்கும். வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள் வெளியேறிவிடும். கொய்யா இலைக்கு அப்படிப்பட்ட ஒரு மகா மகத்துவம் உண்டு. இது ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸ். அடுத்தது புள்ளிகள். அந்த வர்ம புள்ளிகள் அப்படிங்கிறது இயக்குவதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிஜியோ. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கையில் 2 பாயிண்ட் வச்சுருக்கேன். ஓகே, ஒன்றும் கிடையாது. இது இந்த பெருவரலேருந்து அப்படியே போனீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த ஹார்ட் மேடு இருக்கும். இந்த மேட்டுக்கு கீழே, அதாவது இந்த 2 பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்துக்கு நடுவில் சும்மா ஜஸ்ட்டு அது எல்லாமே நீங்கள் ரெண்டாவே கூட எடுத்துக்கலாம். சிங்கிள் விரல் அமுக்குனாலும் சரி, இல்லை ரெண்டுமே எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு இந்த மேடு இந்த மேடு ரெண்டு மேடுலையுமே நம்ம ஒரு 25 அமுக்கு அமுக்கணும். 1 2 3 4 5 6 இப்படி பண்ணும்போது இந்த இடத்துல ஹார்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக ஃபங்க்ஷன் பண்ண இருக்கும். வலிக்கும். இங்கே வந்து அமுக்கும் போது ஒரு பெயின் இருக்கும். இந்த இடத்துல சரியாக பெயின் இருக்காது. ஸோ ரெண்டுமே பயந்துடக்கூடாது, என்னப்பா பெயின் இருக்குன்ட்டு. அது வந்து நம்மளுடைய இயக்கத்தை சரி பண்ணும். 1 2 3, அதாவது கடை கடை அமுக்காமல் 1 2 3 4 5 6 அப்படின்னு ஒரு 25 அமுக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதோட சூப்பராக வயிறுக்குன்னே ஒரு செக்ஷன் இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆள்காட்டி விரல்லேருந்து நேராக இறக்குனீங்கனாக்கா அந்த புள்ளி இருக்கும். ஆள்காட்டிட்டு நேராக இறக்குனீங்கனாக்கா அந்த 2 ரேகைக்கு இந்த முதலாகவே இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த பாயிண்ட். அதாவது இந்த 2 கேப் இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கேப்பில் இந்த நேரில் இறக்குனீங்கனாக்கா இந்த இடத்துல இரத்த ஓட்டத்தை சீர் பண்ணும். வயிறில் இருக்கக்கூடிய குடலெல்லாம் அவ்வளோ அழகாக பேலன்ஸ் பண்ணும் இந்த இடம். ஸோ அதை என்ன பண்ணுறோம், ஸ்டிமுலேட் பண்ணுறோம். ஸ்டிமுலேட் பண்ணும், அவ்வளோ நல்லாயிருக்கும். அஜீரண கோளாறு உங்களுக்கு உடலை விட்டு ஓடியே போயிடும். நல்லா சாப்பிட்லாம், நல்லா செரிக்கும், நல்லா தூங்கலாம். ஆக இது ஒரு பாயிண்ட்டு, இது ஒரு பாயிண்ட். மாறாக இன்னொரு பாயிண்ட் இருக்குது, சேர்த்து பேலன்சிங் பண்ணலாம். இது வயிறு குடல் சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ அப்போது நம்ம மெயினான இந்த 2 பாயிண்ட்டு ப்ளஸ் இதையும் சேர்த்து நீங்கள் வந்து அதுக்கு ஒரு ஸ்டிமுலேஷன் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆக உச்சி முதல் பாதம் வரை நம்ம கேஸ், அதாவது பஞ்சபூதத்தில் இருந்து ஏர் நிலையை, அதாவது இந்த காற்றை வந்து நம்ம பேலன்ஸில் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வாயு mudra போடலாம். வாயு mudra எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த நெஞ்சில் அடைக்கிறது வயிறில் இருக்காது. சும்மா ஜஸ்ட்டு சிம்பிள் mudra.
எல்லாருமே போடணும். இருக்குதோ இல்லையோ, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாம் அவுட்டு, வெளியில் சாப்பாடு, ஜங்க் ஃபுட். அப்போது என்ன பண்ணணும், நம்ம இந்த முத்திராவை காலையில் எழுந்திரிச்ச உடனேயே போட்டிங்கன்னா எல்லா காற்றும் வெளியேறிவிடும். நைட்டு படுக்க போகும்போது சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ, நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னீங்கன்னா படுக்க போகிறதுக்கு சாப்பிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம், இல்லை நான் லேட்டாக தான் சாப்பிடுவேன் அப்படின்னாக்கா நீங்கள் வந்த உடனே ஆஃபீஸ்லேருந்து வரீங்களோ இல்லை ஒர்க் முடிஞ்சோலோ ஒரு 5 நிமிஷம் 6-3 நிமிஷம் இந்த வாயு mudra போட்டிங்க அப்படின்னா சமசீருக்கு வரும். வாயு mudra ரொம்ப முக்கியம். அதேமாரி இந்த வர்ம புள்ளி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கைக்கிட்ட ஆள்காட்டி விரல்லேருந்து நேராக அப்படி இறக்குனீங்கனாக்கா அந்த 2 கோட்டுக்கு நடுவில் இருக்கும் அந்த பாயிண்ட் உங்களுக்கே தெரியும் அழகாக. அடுத்தது வந்திங்கன்னா இப்போ பெருவிரல்லேருந்து நேராக கீழே இறங்கினா அதே மாதிரி உங்களுக்கு இந்த மேடுக்கு பக்கத்துலேயே இருக்கும், அதையும் ஸ்டிமுலேட் பண்ணலாம். அதோட இந்த நடுவிரலை வச்சு ரெண்டையுமே வச்சு நீங்கள் இந்த மாரி பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கலாக சிஜியோக்கில் அவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் உங்கள் உடம்புல இருக்கும். நல்லா செரிக்கும். கேஸ் அடைச்சிட்டு இருக்குது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கலாம், இதை பண்ணாலே இது அழகாக ரெடியூஸ் ஆகும். வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவ்வளோ அசால்ட்டாக விட்டுறவே கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம சாப்பிட்ற உணவுகளில் இன்றைக்கி வந்து நிறைய பாய்சன் கண்டென்ட் இருக்குது. அதேமாரி அந்த சாப்பாடோடைய வேகும் தன்மை, ஆஃப் பாயில் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, அது நல்ல விஷயந்தான். ஆனால் அதையும் தாண்டி நடுவாந்திரத்தில் ஒரு கேட்டகரி ஒன்று ஓடுது, இந்த ஃபாஸ்ட் ஃபுட். அவசர உணவு அவசரமாகவே நம்மளை கொண்டு போயிட்டே இருக்கும். எந்த உணவையும் நான் தப்பு சொல்லலை, எதுவாக இருந்தாலும் டேஸ்ட்டுக்கு எடுத்துக்கோங்க, அதை ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்காதீங்க. அந்த ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நம்ம லைஃப்பும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும், சீக்கிரம் ஆன்டி ஏஜிங்காக இருக்கும். நம்ம இன்றைக்கி ஓடுறதும் உழைக்கிறதுக்கும் குடும்பத்திற்காகவும், நம்ம ஓடுறதும் உழைக்கிறதுக்கும் இந்த ஜான் வயிற்றுக்காகவும், அதுவே கெட்டு போச்சுன்னா அப்புறம் எதுக்கு நம்ம சம்பாதிக்கிறோம்? ரொம்ப நல்லா நீண்ட நாள் வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், நல்ல ஒரு சௌபாக்கியத்தோடு வாழணும், குடும்ப குட்டியோடு நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறது தானே நம்ம கண்மூடித்தனமாக தூங்காமல் ஓடி ஆடி உழைக்கிறோம். அதில் ஏதாவது வந்து நமக்கு எங்கே மிஞ்சுதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம எதுக்கு ஓடணும், எதுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியாது. கடைசியில் பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு பணத்தை கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருப்போம். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லா உறுப்புகளுமே முக்கியம், வயிறுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதனால இந்த முத்திரைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வாரம் ஒரு முறை எப்படியும் ஒரு பால்லையோ தண்ணிலேயோ ஒரு சிட்டிகை மஞ்சள், வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு சிட்டிகை மஞ்சள், இல்லாட்டினா பால், மஞ்சள் பால் இதை எடுக்க தொடங்கணும். வயிற்றில் இருக்கக்கூடிய புழு, ஆன்டிபயோட்டிக் உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ரிதமாக கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல ஏற்றணும். வாரம் வாரம் ஏற்றி பார்த்தீங்கன்னாக்கா குடலில் ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கும், புழு இருக்காது, நம்மகிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத பூச்சிகள் இருக்காது, குடல் நல்லா இருக்கும், அதில் உள்ள நிணநீர் சுரப்பிகள் நல்லா சுரக்கும், குளு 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 குளுன்னு இருக்கும். நம்ம பாட்டுக்கு அதை சூடு வச்ச மாதிரி ஓடுறதும் இல்லாமல் வயிறுல இருக்கக்கூடிய 72,000 நாடியும் வந்து சுருக்கி வச்சிட்டோம்னா அப்புறம் எப்படி நமக்கு நீண்ட ஆயில் கிடைக்கும்? முகம் ஒரு மலர்ச்சியோடு இருக்கும். ஹீட் ஆகி என்ன பண்ணும், ட்ரைன் ஆகும் பொழுது முடி கொட்ட தொடங்குது, ஃபேஸ் ட்ரை ஆகுது, சுருக்கம் எழுது, அதுக்கு பேன்க்ரியாஸ் அடி வாங்குது, உங்களுக்கு லிவர் ப்ராப்ளம் வருது. இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்மளே தான் கெடுத்துக்கிறோம். இயற்கை நம்மளை கெடுக்கிறதே கிடையாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரியான மெத்தட், இந்த மாதிரி வர்ம புள்ளிகள் இருக்கும்போது ஜீரண சக்தி சூப்பராக இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.